ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணிகிட்ட வந்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்து அவங்க வந்து அந்த வாய்ப்பை கொடுக்க சொல்கிறாங்க பிஸ்னஸில். அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ரித்திகா, ஏற்கனவே நான் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் அதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்திக்காமல் அது ஃபெயிலியர் பண்ணிட்டாங்க. திரும்பவும் அவங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பிஸ்னஸ் விஷயத்தை பற்றிலாம் நீ வந்து தலையிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் ரித்திகா வந்து கோவத்தோட வராங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா எங்களுக்காக நீ பேசினியா, இந்திராணி மேடம் என்ன சொன்னாங்க அப்படிங்கவும் ரித்திகாவுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. ஏன்னா அவங்க சொல்லி இந்திராணி வந்து கேட்காதனால இவங்க கிட்ட என்ன பதில் சொல்லுன்னே தெரியல. ஏன்னா இவங்க கிட்ட அவங்க நம்பிக்கையோட சொல்லிட்டு போனாங்க, நான் சொன்னாக்கி இந்திராணி அண்ணி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போனதுனால அவங்களுக்கு ரொம்பவே அவமானமா இருக்குது. அடுத்துங்க பார்த்தோம்னா கபிலனை வந்து இந்திராணி கூப்பிடவும் உடனே கபிலனும் வராங்க. சொல்லுக்கா அப்படிங்கும்போது, இங்க பாரு உன் பொண்டாட்டிட்ட நீ சொல்லி வை, அவளுக்கு இந்த வீட்டு விஷயத்தை பத்தி என்ன தெரியும், அவளுக்கு அவ கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வந்து இன்னும் முழுசா ஒரு 10 நாள் கூட ஆகல, அதுக்கு உள்ளேயும் அவ இந்த மாதிரிலாம் அவ பேசிட்டு இருக்கிறா, அவளுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிக்கிட்டு பிசினஸ் இதுல வந்து தலையிட்டு இருக்கா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எவ்வளவு பொறுமையா தான் நான் போயிட்டு இருக்கிறேன், ஆனா அவ வந்து என்கிட்ட நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறா, அவள் தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட சொல்லாத அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலன் வந்து சொல்றாங்க, சரிக்கா அவ இன்னும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படிங்கவும் அப்போ கபிலன் வந்து வாராங்க. ரித்திகா வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அப்போ கபிலனுக்கு தெரிஞ்சிருது ரித்திகா கோவத்தில் இருக்கிறது. அப்போ வந்து ரித்திகாவோட அவங்க ஃப்ரெண்டு இருக்கிறாங்களா, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சார் ஆச்சு இது, அவங்க சம்மதிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை அவங்க வந்து சம்மதிக்கல, தயவு செய்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து ரித்திகாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா உன்னோட அதிகாரம்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது போலுக்கு, இந்திராணி மேடத்துக்கிட்ட என்னமோ வந்து எங்களுக்காக பேச போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், நீ பேசுகிறத பார்த்தாக்கி நாங்களும் நம்பிக்கையோடு இருந்துட்டு இருந்தோம், ஆனால் உன்னுடைய அதிகாரம்லாம் இங்கே செல்லாது போலுக்கு, நீ எங்கே டம்மியாக தான் இருக்கிற போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இது ரித்திகாவுக்கு ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்துது. அடுத்தது பார்த்தோம்னா பாவிக்கு பிறந்தநாள்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கவும் அப்போ பாவி வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க, தன்னுடைய அப்பா வரணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த விஷயத்தை வந்து அயலிக்கிட்ட அவங்க தெரியப்படுத்தவும் அயலி பார்த்தோம்னா செரினா வரவழைக்கிறாங்க. அடுத்து இந்திராணி வந்து பாவையோட பிறந்த நாளுக்கு பாவையை காணல அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாவையை கூப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ பாவை வந்து அவங்க அப்பாவோட வராங்க. அதை கொஞ்சமே எதிர்பார்க்காத இந்திராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் எதுக்காக அங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க நீ என்ன என்ன இருந்தாலும் சரிதான், பாவிக்கு அவர் அப்பா, அப்படி இருக்கும்போது பாவை ஆசைப்பட்டனால தான் அவரை நாங்கள் வரவழைச்சோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணி வந்து அவங்க அயலியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்திராணியோட சித்தப்பாவும் வந்து அயலியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஒன்று யாரும் எங்கள் குடும்ப விஷயத்துல தலையிட சொன்னது இந்திராணிக்கு தெரியாதா, யாரை வர சொல்லணும் யாரை வர சொல்லக்கூடாதுன்னு? இந்திராணிக்கே தெரியாத விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சா என்ன? நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்க, ஏற்கனவே அன்னைக்கே ஒன்று ஒன்று சொல்லியாச்சுது, இவரெல்லாம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரவிட சொல்லக்கூடாதுன்னு, ஆனால் நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் மன்னிச்சிருங்க மேடம், பாவி ஆசைப்பட்டனால தான் அவர் அப்பாவை நாங்கள் வர சொன்னோம் அப்படிங்கும்போது அப்போ பாவை வந்து ஒரு கிஃப்ட் கையில் வச்சிருக்கிறாங்க. அதை தூக்கி இந்திராணி வந்து வீசி அடிச்சிருந்தாங்க. நீயும் உன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே செரின்னு வந்து ரொம்பவே சோகத்தோட கிளம்புறாங்க. அயலிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்திராணி மேடத்தை வந்து செழியனோட சேர்த்து வைக்கிறது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்திராணி மேடத்தையும் செழியனையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. அது என்னன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுறாங்க. ஆனால் பாவை கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் ரொம்பவே சோகத்தோடு இருக்கவும் அப்போ உடனே வந்து அயலி வந்து பாவை கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாவை நீ வந்து அழுதுட்டு இருக்காத, அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நீ அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாவையே ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்த பிறந்த நாளுக்குள்ளேயும் நீ உங்க அப்பா அம்மாவோட தான் நீ பிறந்த நாளை கொண்டாடுவ அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாவை வந்து அயலியை பார்க்கும்போது ஆமா உனக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், கண்டிப்பா அடுத்த பிறந்தநாளுக்குள்ளேயும் நீ உங்க அப்பா அம்மாவோட நீ இந்த பிறந்தநாள் கொண்டாடுவ அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாவை வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி நீ பாவை சமாதானப்படுத்துறதுக்காக தானே இப்படி சொன்ன அப்படிங்கும்போது இல்ல இல்ல நான் உண்மையை தான் சொன்னேன், இந்திராணி மேடத்தையும் செழியன் சாரையும் நான் கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து நம்ம பிரச்சனைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதுதான் என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. ரித்திகா வந்து கபிலன் கிட்ட ரொம்பவே கோவத்தோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க உங்க அக்கா, என் ஃப்ரெண்டு முன்னாடி வந்து என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க தெரியுமா, நான் சொன்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் இந்த அளவுக்கு நான் வந்து கன்ஃபார்மாக பேசிட்டு வந்தேன். ஆனால் அவங்க என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போனாங்க தெரியுமா, உனக்கு இந்த வீட்டில் எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு போறாங்களே, இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சுது. நான் இந்த வீட்டுக்கு மருமக தானே, நீங்கள் இந்த வீட்டோட பையன் தானே, உங்களுக்கு இந்த வீட்டில் எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ரித்திகா நான் சொல்றது கேளு, அக்காவை மிஞ்சி நாங்கள் யாருமே வந்து இது வரைக்கும் நாங்கள் எதிர்த்து கூட நாங்கள் பேசினது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ இப்போ வந்துக்கிட்டு உனக்கு இந்த வீட்டை பற்றி உனக்கு முழுசாக உனக்கு தெரியல, அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் கோவப்பட்டுட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, போக போக இதெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கும்போது போக போக சரியாகாது, போக போக எனக்கு பழகிருன்னு நீங்க சொல்ல வரீங்க அப்படி தானே எனக்கு சொல்லி கேட்கும் போது எங்க பாரு ரித்திகா எதுக்காக இப்போ நீ இந்த அளவுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளு, அக்காவை மீறி எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது எங்களால் அப்படிங்கவும் என்னங்க நீ நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க வேணா உங்க அக்காவுக்கு பயந்து போய் இருக்கலாம், ஆனா நான் எதுக்காக இப்படி இருக்கணும், நீங்களாம் வந்து உங்க அக்காவுக்கு அடங்கி இருக்கிற மாதிரிக்கு அவங்க உங்களை அடக்கி வச்சிருக்கிறாங்க, ஆனா நான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கவும் இப்போ நீ என்னதான் என்ன பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது நான் நாளைக்கே நான் ஆபீஸ்க்கு போக போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தேவநாயகி அங்க அந்த பக்கம் வரவும் என்னது ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி இவங்க என்னதான் பேசுறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்ப ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கே வந்து நான் ஆபீஸ்க்கு போக போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே தேவநாயகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பரவாயில்லையே, இந்திராணி எதுக்குறதுக்கு நம்ம மருமக துணிஞ்சிட்டா, நம்மளுக்கு தான் இத்தனை நாளா துணிச்சல் வராம இருந்துட்டு இருந்தோம், ஆனா இந்திராணி எதுக்குறதுக்கு இவ தான் சரியா நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் சரி கபிலன் இதுக்கு என்ன சொல்றான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கபிலன் வந்து சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நீ எடுத்த முடிவு தப்பான முடிவு அப்படிங்கும்போது என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த மொத்த சொத்துக்கு வந்து இந்திராணி மட்டும்தான் வந்து சொந்தக்காரியா என்ன, அப்போ உங்களுக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையா, இல்லைன்னா ஆபீஸ்ல தான் உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது அப்படிங்கும்போது எனக்கு அதெல்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனா இந்திராணி அக்காவுக்கு தான் வந்து ஷேர் நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்களுக்குன்னு கொஞ்சம் இருக்க தானே செய்யுது அப்படிங்கும்போது ஆமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கிடலாம் அப்படிங்கும்போது இங்க பாரு, நீ எடுத்த முடிவு தப்பான முடிவு, இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால சொல்றது கேளு, இப்ப நீ அப்படி மட்டும் நீ செஞ்சேன்னா கண்டிப்பா இது வந்து பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கும்போது பிரச்சனை வரட்டுங்க, வந்தாதான் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைலாம் நம்மளுக்கு கிடைக்கும், அதனால பிரச்சனை வரட்டும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே தேவநாயகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ நம்ம பையனுக்கு தான் துணிச்சல் இல்லை, நம்ம புருஷனுக்கு துணிச்சல் கிடையாது இந்திராணி எதிர்த்து வாழ்றதுக்கு. ஆனா நம்ம மருமகளுக்கு இந்த அளவுக்கு துணிச்சல் இருக்குதே, இது போறோம், இவளை வச்சு இந்த சொத்தெல்லாம் வந்து நம்ம அடைய வேண்டியதான், இவ தான் நம்மளுக்கு சரியான மருமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேவநாயகி இந்த நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்திராணி தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து ஆபீஸ்க்கு கிளம்புவோம். அப்ப ரித்திகாவும் வந்து கிளம்பிட்டு வராங்க. உடனே வந்து இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா ரெண்டு பேரும் வெளியே போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல இல்ல நாங்க ஆபீஸ்க்கு போறோம் அப்படிங்கிறாங்க. என்னது ஆபீஸ்க்கு போறீங்களா, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமா நானும் இன்னையில இருந்து நான் ஆபீஸ்க்கு வரப்போறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அயலி சிவாவும் இது கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இந்திராணி வந்து கபிலனை பார்க்கும்போது கபிலன் வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க அப்படி பாம்பு போல இருக்கிறத பத்தி இந்திராணி வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இது எல்லாமே வந்து ரித்திகா எடுத்த முடிவு தான் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுது. நேத்தைக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்தனாலதான் ரித்திகா இப்படி அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு அப்ப அயலி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ரித்திகா உனக்கு வந்து பிசினஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ ஒண்ணு எனக்காக வந்து எதுவும் பேச வேண்டான்னு, நீ அமைதியா இருந்தாலும் போற அப்படிங்கும்போது இங்க பாரு, நேத்து எடுத்த முடிவு தப்பான முடிவாக்கும், நான் சொல்றதை கேளு, ஃபர்ஸ்ட் நீ சமையல் செய்யறது எப்படின்னு ஃபர்ஸ்ட் நீ அதை கத்துக்கோ அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு இந்த வேலையெல்லாம் வந்து என்கிட்ட நீ ஒப்படைச்சிட்டு இருக்காத, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் ஆபீஸுக்கு நான் போக தான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அயலி வந்து ரித்திகாட்ட சொல்றாங்க, அங்க பாரு ரித்திகா, இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத, உனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது, இப்ப நீ இப்படி பேச போய் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஆனா ரித்திகா நான் வந்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்படி ரித்திகா எடுத்த முடிவுனால இந்திராணி வந்து அடுத்ததா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.